தேவர் சமுதாயத்தில் வந்து மறுவீடுகளை பெண் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா RMG00030267503. திரும்ப சொல்கிறேன், மறுவீடுகளை பெண் ஐடி RM00030267503. இவங்க 4/8/2000 பிறந்திருக்கிறாங்க. 24 முடிஞ்சு 25 வயசு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பொண்ணு. மூத்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சமுதாயத்திலே ஒரு பையனை விரும்பி கல்யாணம் முடித்து போயிட்டாங்க. அதனால ஒரே பொண்ணு தான் இப்போ அவங்கள ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரே பொண்ணு, கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது. நல்ல பொண்ணு, நல்ல கலராக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, நல்ல குடும்பம். அப்பா ஃபைனான்ஸ் தான் பண்ணுறாங்க, சங்கரங்கோயிலில் தான் இருக்கிறாங்க. கீழே கண்டிப்பாக வேணும். அடுத்தபடியாக கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தால் முதல் முன்னுரிமை. கவர்மெண்ட் ஜாப் இல்லைன்னா நல்ல பிஸ்னஸ் எதுவும் பண்ணியிருந்தா கூட நல்ல இடமா இருக்கணும். கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் சொந்த வீடு மட்டும் இருந்தால் போதும், அவங்க எல்லாமே பார்த்துக்குருவாங்க. சரிண்ணா? அதனால அப்பா வந்து ஃபைனான்ஸ் தான் பண்ணுறாங்க. நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி, கன்னி லக்கணம். சரிங்களா? சங்கரங்கோயில் தான் இருக்கிறாங்க. இந்த வரன் பிடித்திருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.